ஃபாத்திஹா தோற்றுவாய். இது மக்காவில் அருளப்பட்டது. 7 வசனங்களையே கொண்டது. இந்த அத்தியாயம்தான் திருக்குர்ஆனின் தோற்றுவாயாகவும் தொழுகையில் ஓதக்கூடிய இறை வசனமாகவும் இது இருக்கிறது. இதை சொல்றார் பாருங்க. அனைத்து புகழும் அகிலங்கள் அனைத்தையும் படைத்து பரிபக்குவப்படுத்துகின்ற இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே உரியது. அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். அவனே நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி. அவனே இறைவா, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம். எங்களை நீ நேர் வழியில் நடத்துவாயாக. எவர்களின் மீது நீ அருள் புரிந்தாயோ அத்தகையவரின் வழியில் நடத்துவாயாக. அது உன் கோபத்துக்கு ஆளானோர் வழியும் அல்ல, நேர் வழி தவறியோர் வழியும் அல்ல என்று ஆக அற்புதமா இறைவன் தன்னுடைய இந்த அத்தியாயத்துல தெளிவுபடுத்தியிருக்கிறார். இந்த அத்தியாயம்தான் திருக்குர்ஆனின் முதல் அத்தியாயமாக இருக்கிறது. இந்த அத்தியாயம் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முழுவதுமாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களால் தொழுகையில் ஒரு நாளைக்கு குறைந்தது 300 கோடி மக்கள் இதை ஓதிக்கொண்டும் செவி மடுத்து கொண்டும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அழகிய இந்த திருமறையின் முதல் அத்தியாயத்தை நாம் பார்த்தோம். இதை நம்முடைய இளைய தலைமுறை, குழந்தைகள் மற்றும் பிற சகோதரர்களுக்கு எத்தி வைக்க வேண்டும். இந்த குர்ஆனில் என்ன இருக்கிறது என்று நிறைய பேர் வினா எழுப்புகிறார்கள். இதை தொடர்ந்து நாம் பார்க்கும் பொழுது இந்த குர்ஆனுடைய விளக்கத்தையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் பா மொய்தீன் பாஷா. அஸ்ஸலாமு அலைக்கும்.